வணக்கம். ஊடகத்துறைக்கு அனைவருக்கும், பத்திரிகையாளர்களுக்கு எங்கள் சேலம் மாநாடு சார்பாக, என் தொழிலாளர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் நாளை இயக்குனர் இருக்கிற இந்த திரைப்படம் நம்ம சித்திக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுக்கணும். அந்த சித்திக்கு மேலே பெரிய பொறுப்பும் நம்பிக்கையும் வைத்து நம்ம திருச்சியில் எஸ்ஏ ஸ்கூலு 15 ஸ்கூலுக்கு மேலே நடத்தி கொண்டு இவர் எஸ்ஏ சந்திரசேகர் சார்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த அனுபவத்தை சித்திக்கு மேலே இன்றைக்கி அந்த வாய்ப்பு அவருக்கு அளிச்சிருக்கிறாரு. பின்ன ப்ரொடியூசருக்கு நம்ம வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம். அன்பு தம்பி கூல் சுரேஷ், அன்பண்ண சினேகண்ணன் கவிஞர், மாபெரும் கவிஞர் எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. இல்லைன்னா ஜெய் சார், பிரபு சார், நான் மிகப்பெரிய ஆக்டர்ஸ்லாம் அதில் இணையும் போது நானும் இதில் ஒரு பங்களிப்பு எடுத்திருக்கிறேன். நடிகர் இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அந்த வாய்ப்புக்கு சித்தி சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு. நான் இப்போ காலேஜ் கிருஷ்ணகிரியில் இந்த மாதம் ஓப்பன்னு அந்த பணியில் இருந்துகிட்டு இருக்கிறேன். இந்த படத்து மூலமாக நான் அறிமுகமாகிற வாசி நான் பல படங்கள் நடித்த பெரிய பேர் வர மாதிரி இல்லை. இப்போ என் படமே ரிலீஸ் ஆகுது அடுத்த மாதம். அதோடு சேர்த்து இது கிடைக்கும் போது ஒரு நல்ல மெசேஜ் இயக்குனர் இந்த கதையில் சொல்ல இருக்கிறாரு. எத்தனையோ இயக்குநர்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த படம் சினிமாக்குள்ளேயே ஒரு சினிமாங்கிற மாதிரி தான் இருக்கும். இது மாபெரும் ஒரு வெற்றியை இந்த படம் படைக்க உங்கள் ஆதரவோடு அன்போடு அதுக்கு என்னுடைய வாழ்க்கையில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சப்போர்ட்டையும் அவருக்கு என்ன முறையெல்லாம் தேவையோ வழங்க இருக்கின்றோம். ஊடகத்துறைக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மாபெரும் வெற்றி விழாவில் சந்திப்போம். கவிஞர் இருக்கிறாரு, நல்ல பாடல்கள்லாம் அருமையாக இருக்கும், பஞ்சமே இருக்காது. இந்த வாழ்த்துக்களோடு தெரிவித்துக் கொள்கின்ற மீண்டும் போலீஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்களை. சக கலைஞர்களுக்கு, இசையமைப்பாளருக்கு, இந்த பட குழுவினர்கள் அனைவருக்கும், ஹீரோனியாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், அனைத்து ஒரு லைட்மேனாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்றியோடு நான் இந்த வாழ்த்துக்களை பதிவு செய்து கொள்கின்றேன். வணக்கம்.
மிகப்பெரிய ஒரு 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 விஷயத்தை என்னை நம்பி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு யாருமே ஒரு விஷயத்தை நம்பி கொடுக்க மாட்டாங்க. என்னை நம்பி இப்படி ஒரு படத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். இதுக்கான விஷயங்களை வந்து நான் என்னோட செயல் மூலியமா இந்த படம் வெற்றி அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் சார். நன்றி சார். நன்றி சார். நீங்க ரெண்டு வார்த்தை சார் படத்தை.
இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை சினிமா இதுல வந்து போயிட்டு இருக்கு. இசையா பாடலாசிரியரா வைரமுத்துக்கும் இருக்கும். இவரு இளையராஜா பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கங்கை அமரன்ல இருந்து வைரமுத்து திட்டுறாங்க, அந்த பக்கம் வந்து வைரமுத்து சைடுல இருந்து திட்டுறாங்க. இது எந்த நிலைமையை கொண்டு போகுது? அதே போல இளையராஜா வந்து அவருடைய சாங்குக்கெல்லாம் வந்து ராயல்டி கேட்டு அவர் தான் ராஜா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ இது எதை குறிக்குது?
தன் உரிமைக்காக போராடுறது எப்பயுமே தப்பாக இருக்காது, நம்பர் 1. ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒப்பீனியன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. என்னன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது. அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன். இந்த விவாதத்துக்குள்ள நான் வர விரும்பல.
இல்ல, ஏற்கனவே எஸ்பிபி பாடினதுக்கே அவர் வந்து பிரச்சனை பண்ணாரு, அதுக்கு யாரும் கேள்வி கேட்கல.
இல்ல அப்படி இல்லை, இல்ல அப்படியே கிடையாது. அவருடைய உரிமை அவர் கேட்கிறாரு, நியாயமா நம்ம
நாளைக்கு ஒருவேளை சிநேகன் அதே மாதிரி எழுதி அவங்க வீட்டுல இருந்து வேற யாராவது வேற இசையமைப்பாளர் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க பாடல் மட்டும் தான் எழுதுனீங்க, இசை எந்த நான் போட்டதுனால தான் உங்க பாட்டு ஹிட் ஆச்சு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்கள்ல நீதி உயிரோடு இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும். ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது அது அவருடைய உரிமை. இல்லை இது சரியா தப்பாங்கிறத நாளைக்கு நீதி தான் சொல்லணும். அதுல போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்டா இருக்க முடியும், ஜட்ஜா இருக்க முடியும்.
இல்ல, உச்சநீதிமன்றம் அதிலே ஒரு இதை சொல்லியிருக்குது என்னன்னா, ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டுதான் அந்த வேலையை பாக்குறாங்க.
ஸ்நேகன் சார், இப்ப நீங்க வந்து சொல்றீங்க சார், இப்ப
அப்படிங்கையில ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும். ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பார்க்கல, அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் உச்சநீதிமன்றம்
இல்லை, ஏற்கனவே வந்து IPRSன்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்கு. உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துறாங்க, அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு. அதுல உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு. நீங்க சொல்ற நியாயமானதான். ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான். ஆனாலும் இங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும், ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்கு. அந்த புரோட்டோகால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து அவங்க கேஸ் போடுறாங்க. அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரல. வரும்போது அதை பத்தி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதராகிய நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார், இப்ப கூட இளையராஜா வந்து இப்ப வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க, சரிங்களா?
வைரமுத்துக்கு அப்ப தவறுன்றீங்களா?
கூலி. அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் ஓவர் பாடுவார், சரிங்களா? அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு. அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்ப உங்களை மாதிரி ஆளுங்க, சாரி உங்களை மாதிரி இல்ல, உங்களை மாதிரி முன்னேற்று வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து இளையராஜா மட்டும்தான் இந்த ஃபீல்டுல காப்பிரைட் கேட்டிருக்காரு, மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல. அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன?
கண்டிப்பாக என்னுடைய உரிமையை நான் பறிபோகும் போது நான் குரல் கொடுப்பேன். ஆனால் அதை எடுத்துட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலு உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியா இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலையும், அது யாருக்கா இருந்தாலும் சரி, அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியர் இருக்கட்டும், இது இசையமைப்பாளர் இருக்கட்டும், அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க. அதுல எவ்வளவு நியாயம் இருக்குங்கிறது நீதிமன்றத்துல விவாதத்துல இருக்கும்போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் சார், இந்தியன் சினிமாலே சூப்பர் ஸ்டார்னா அவர் தான், சரிங்களா? அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இப்ப
இல்ல அப்படிலாம் கிடையாதுங்க. தப்பு செய்யறது இல்ல பெரியவங்க பெரியவங்களா யாரு தப்பு செஞ்சாலும் தப்பு தான்.
இல்ல சார், இது தப்பு தானே, எப்படி சார் சொல்ல முடியும்?
தப்புன்னு இல்ல, தப்புன்னு அவர் கேட்கிறாரு, கொடுங்கன்னு கேட்கிறாரு, அவ்வளவுதான். அது தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது. நீங்க பெரியாளா இருக்கிறாரு அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறத அதை கேள்வி கேட்கிறாருங்கிறதே தப்பா இருக்கே.
இல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லல, காப்பிரைட் தனி உரிமையை வந்து கேட்கிறாரு அவர் மட்டும்.
யாரா இருந்தாலும் என்ன கூட இல்ல, நான் ஒரே ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்கிறாரு. ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே, ஒரு அனுமதி கேட்கலாமே. ஏன்னா இப்ப ஒன்னே ஒண்ணுங்க, உங்க வீட்டுக்கு நான் வரது முன்னாடி உங்க முகவரி கேட்கறேனா இல்லையா?
உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தானே உங்க உள்ளூருக்குள்ள வரேன். சொல்லாம நைட்டு வந்து கதவு திறந்தா ஏங்க என்கிட்ட கேட்டு வர மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா? அவ்வளவுதான் இங்க பிரச்சனையே. என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேட்கிறாரு. அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில வச்சு கேட்கிறாருன்னா அவர் தொடுத்த வழக்குலையும் கொடுத்த அறிக்கையிலும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். வெளியில இருந்துகிட்டு ஒரு நதிக்கரையில உட்காந்துட்டு நதிக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம கணக்கு போடவே முடியாது. அது போடுறது தப்பு. நம்ம
அப்ப வைரமுத்து சொன்னது தப்புன்றீங்களா நீங்க?
எது சொல்றீங்க?
வைரமுத்து சார் சொன்னது இல்ல இல்ல, நான் எதுக்கு கேட்க வரேன் எங்களுக்கு புரியல.
இல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த கட்சிக்கு வரீங்க. முதல்ல இது காலம் தாழ்த்தி போன, இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு, சரிங்களா?
இல்ல
இது ஏற்கனவே கடந்த 40 வருஷமா பேசி, சாரி 20 வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. நீ நானா நான் பெருசா நீ பெருசான்னு பேசிக்கிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும். எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்குனுச்சு நமக்கு தெரியாது.
இல்ல,
வேடிக்கை பார்க்கிற மனிதர்களா இருக்கும். தொடக்கத்திலே நான் இல்ல சார், இல்ல இல்ல, தொடக்கத்திலே நான் யாரு வேணாலும் என்ன சொல்றேன்,
வைரமுத்து சொல்லியிருக்கிறது ஒரு பாடல் உருவான ஹம்மிங்ல உருவாக்கவே முடியாது, பாடல் எழுதுனா மட்டும்தான் ஒரு உருவாக்க முடியும் அப்படின்னு எழுத்தால் மட்டும்தான் பாடல் உருவாக்க முடியும்.
எங்க ஒரே ஒரு விஷயம், எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம்.
நீங்க இளையராஜாவுக்கே முழுவதும் சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்?
நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்படி கிடையவே நீங்களா பேர் வைக்கிறீங்க. இப்ப கூட சொன்னேன், பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவன் என்னை விட்டுருங்கன்னு சொல்றேன். நீங்க ஏன் என்ன ஒரு பக்கம் சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல முழுவதும் இசை பத்தி, ஏன்னா வைரமுத்து எந்த பக்கமும் தவறா சொல்லவே இல்லை.
என்ன ஒரு பக்கத்து ஆளாக பார்க்க முயற்சிப்பதற்கு நண்பரே, என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம், சரியா? அதை எப்போதும் செய்யாதீங்க. நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு 2 தட்டு இருக்கு. அந்த 2 தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் எடையை போடுங்க. எதுல வந்து எடைக்கல் வைக்கலாம், எதுல பொருளை வைக்கலாம்னு. நாம நோக்கமே இவரு இவருக்கு பேசுவார், இவரு இவருக்கு பேசுவார். முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒரு தட்டை கேள்வி கேட்கறதை நிறுத்திக்கங்க, அதுதான் நல்லது.
போதும் சார், நன்றி.
இல்ல இல்ல
ஆரோக்கியமா
ஹாலிவுட்ல வந்து
சார், ஏன் கேக்குறேன்னா
போயிட்டு இருக்கு.
காப்பிரைட்ஸ்க்குன்னு ஒரு நார்ம்ஸ் இருக்குது. ஹாலிவுட்ல வந்து ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டைரக்டரோ இல்ல ஒரு கம்போசரா இருந்தாலும் எல்லாருக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ்ல அது பிரிச்சு போகணும்னு இருக்கு. அந்த காப்பிரைட்ஸ் யூஸ் பண்ணாலே அது ஏன் தமிழ் சினிமால ஃபாலோ பண்ண மாட்டாங்க?
இருக்கு சார், பாடல்களை பொறுத்த வரைக்கும் இருக்கு சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாட்டு ஒழிக்கப்படும் பொழுது அதுலேருந்து வர வந்து அந்த ரைட்ஸ், காப்பிரைட்ஸ் வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு, இசையமைப்பாளருக்கு எவ்வளவு, பாடகர்களுக்கு எவ்வளவு, பாடலாசிரியருக்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம். அதுபடி இப்ப எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு, இப்ப இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமா தான் நீங்க எடுத்து பயன்படுத்துறீங்க போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்துல அந்த காட்சியில எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே, அப்ப என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது, என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பா தோணல.
இல்ல தப்பு இல்ல சார்.
ஆமா,
நான் என்ன கேக்குறேன்னா அந்த ப்ரொடியூசர்ஸ் ஏன் இதை கிளைம் பண்ண மாட்டாங்க? ஒன்லி இளையராஜா மட்டும் தான் கேட்கணுமா? மத்தவங்க யாருமே கேட்கறது
இல்ல இல்ல இல்ல, ஒண்ணே ஒண்ணுதாங்க. இன்னைக்கு அவர் நிறைய நிறைய பாடல்கள் அவரது பதிவாயிட்டு இது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால வேண்டி கேட்கிறாரு. ஒருவேளை பிற்காலத்துல ஐயோ நம்மளும் கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இனிமே எல்லாத்துக்கும் வரலாம், கேட்கவும் தொடங்கலாம். இல்ல நிறைய பேர்ட்ட வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இப்ப நிறைய பாட்டு இதே இளையராஜா சார் கிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பயன்படுத்திருக்காங்க. அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை. பணம் கேட்டாரா, வாங்கினாரா, கொடுத்தாரா, அது நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்கிறார், அவ்வளவுதான்.
நண்பர்களே, இது ஒரு முழுக்க முழுக்க அனைத்து டெக்னீஷியனுக்காக உருவாக்கப்படுற ஒரு படம் இது.
லாஸ்டா ஒரே ஒரு கொஸ்டின்.
முழுக்கவே ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, இயக்குனர் மூலமும் தயாரிப்பாளர் மூலமும் அண்ணன் சிநேகம் மூலமும் எல்லாரும் மூலமும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப கான்ட்ரவர்சியா கொண்டு போனா இது
இல்ல இல்ல அது
இல்ல இல்ல கான்ட்ரவர்சி இல்ல, ஒரு பாடலாசிரியர்ன்றதுனால அவர் கேட்கிறோம்.
தேவையில்லாத ஒரு
தாராளமாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாடலாசிரியர் மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் அவரவர்கள் உரிமை அவரவருக்கு பெருசு. அது வந்து உரிமைக்காக போராடுறாங்க. அதுல எவ்வளவு தூரம் நியாயம் இருக்கும் போதுங்கிறத நீதிமன்றமும் காலம் தான் தீர்மானிக்கணுமே தவிர நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம அதை பண்றது வந்து தவறா தோணுது எனக்கு.
இல்ல இல்ல ஆக்சுவலா பாடலாசிரியர்ன்ற முதல்ல லாஸ்டா கேட்கிறேன். இன்னைக்கு அவரு இளையராஜாவுடைய தம்பின்ற இதுல வந்து கங்கை அமரன் வார்த்தை மீறி அவங்க எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க நட்பு ரீதியா. ஆனா நாக்கு பிடிக்கிற மாதிரி சாகணும், நீ வந்து எங்களால் தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் போது சினிமால இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் அனைவருமே அமைதியா இருந்தீங்க. என்ன காரணம்? வைரமுத்து மேல இருக்கக்கூடிய கோபமா?
அப்படிலாம் கிடையாதுங்க. முதல்ல இவ்வளவு காலம் கழிச்சு இவர் பேச வேண்டிய அவசியமும் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர் இப்ப எழுதும் பொழுது ஏதாவது அவருக்கு பிரச்சனை வந்தா பேசலாம். இப்ப சொன்ன இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயங்க அதாங்க அதுதான் நான் மறுபடியும் நான் சொல்றேனே, இப்ப இது நீண்ட காலமா போறது தொடங்குனது எனக்கு தெரியாது.
இல்ல மே 1க்கு எழுதிருக்காரு, மே 1க்கு எழுதி ட்வீட் போட்டிருக்காரு.
ராஜா சாருக்கும் கங்கை அமரன் சாருக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா?
நான் வெளியே
சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில யாராவது சொல்ல முடியுமா?
ராதா ஆமாம் சார்,
நான் கேட்கறது ஒரே கேள்விதான். இவர்கள் 3 பேருக்கும் பிரிஞ்ச காரணமா அங்க நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா?
இதோ வரேன் சார். நானும் வெளியே வரேன்.
முடியும் இப்படிதான் முடியுங்கிறத நம்ம அனுமானமா சொல்ல முடியுமா? தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. ஏன் இடையில நம்ம ஒரு விவாத பொருளை அதை ஆக்கணுங்கிறது சம்பந்தப்பட்டவர்கள் பேசிட்டு இருக்காங்க, தீர்க்கணும் இருக்காங்க.
சார் சார் இருங்க, நாங்க விவாத பொருளை ஆக்கல சார், சரிங்களா? அவங்க வந்து ஒரு பொது மேடையில வந்து பேசுறதுனால தான் கேட்கிறோம்.
சார் நீங்க என்ன நீங்க என்னங்கன்னா இல்ல, அதுதான் நாங்க சொல்றோம். அவர் கேட்டது எனக்கு தெரிஞ்சு இதை காலம் தாழ்த்தி அவர் பேசியிருக்கவும் கூடாது. அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டிருக்கவும் கூடாது. அதை தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இருவருக்கும் எனக்கு மதிப்பு உண்டு எப்போதுமே.
Okay sir.